بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு சகோதரர் கேட்ட கேள்விக்கு சுருக்கமாக பதில் கூற விரும்புகின்றேன். நான் சொல்லுகின்ற பதில் அரபு நாடுகளிலே, சவுதி அரேபியா போன்ற நாடுகளிலே ஃபத்வா தீர்ப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஃபிபிலாதி கைருல் முஸ்லிமீன், முஸ்லீம்கள் அல்லாத நாட்டிலே வரி செலுத்துவது சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்வி கேட்கப்பட்ட கேள்வியிலே அவர்கள் கேட்கின்றார்கள், இன்னல் அமல பிதூனி அதாஇ லராயிப் ஹராம். அந்த வரிப்பணம் கட்டாமல் நிறைவேற்றாமல் அமல் செய்வது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டதாக இருக்கும் என்ற கருத்தை பலரும் விளங்கியிருக்கின்றார்கள். காரணம், அவ்வாறு அவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம் சொன்னால், لأنهم يستخدمون هذه الضرائب ضد الإسلام. அவர்கள் இந்த வரிப்பணங்களை இஸ்லாத்துக்கு எதிராக பிரயோகிக்கின்றார்கள். இந்த கட்டத்தில் நாங்கள் என்ன செய்வது என்ற கேள்வி. முதலாவதாக, அல் இகாமத்து ஃபி பிலாதில் குஃபார் அன்னஹா லா தஜூஸ். ஷ்ரிக்கியத்தான குஃப்ரியத்தான நாட்டிலே போய் தங்கியிருப்பது தவிழ்ந்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. அன்னஹா லா தஜூஸ், அது ஜாயிஸாகாது. ஆனால் நிர்பந்தத்துக்குள்ளா நிர்பந்தத்துக்குள்ளானவே உள்ளானவனே தவிர, யாராவது நிர்பந்தத்துக்குள்ளானால் அவன் அங்கே தங்கியிருப்பது தவறில்லை. அவருடைய நோக்கம் அத்தாவா இலல்லாஹி தஆலா, அந்த சிற்கியத்தான குஃபியத்தான மக்களை தௌஹீதின்பால் ஏகத்துவ ஏகத்துவத்தின்பால் அழைப்பதான் ஒரு நோக்கம். அதற்காக வேண்டி தங்கியிருப்பதிலே தவறு கிடையாது. அதே போல மார்க்க நலங்களுக்காக வேண்டியும் அங்கு தங்கியிருப்பதிலே தவறு கிடையாது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதாவுல் லராயிப் வரி செலுத்துவது நாம் கூறுகின்றோம். இதா கானத் ஹாதிஹில் லராயிப் இல்சாமியத்தன், இந்த வரி செலுத்துவது கௌ அரசாங்கத்தினால் வலியுறுத்தப்பட்ட செய்தியாக இருக்குமேயானால் எல்சமு அதா உஹா, அதை நிறைவேற்றுவது கடமையாகும். நாங்கள் அதற்கு உடன்பட்டிருக்கிறோம், உடன்பட்டுத்தான் அந்த நாட்டிலே இருந்து நாம் தொழில் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லது அவுகானல் முகீமு கது கபில கபிலஹா வாஃபக, ஒரு முகீமா தங்கியிருப்பவன் அதை ஏற்றுக்கொண்டு உடன்பட்டால் எல்சமுஹு அதா உஹா, அதை நிறைவேற்றுவது கடமையாகும். அரசாங்கமும் அரசாங்க அரசாங்க அதிகாரிகளும் அவனும் செய்து கொண்ட ஒப்பந்த ஒப்பந்தத்தின்படிக்கு அது நிறைவேற்ற அவசியமாகும். ஏனென்றால் முஸ்லீம்களை பொறுத்தவரையில் எதை அவர்கள் தங்கள் மீது கட்டாயப்படுத்தினார்களோ, எதை கொண்டு உடன்பாடு செய்தார்களோ அதை நிறைவேற்றுவது கொண்டு அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவ்வாறு நாங்கள் நிறைவேற்றப்படாமல் கொடுக்க வேண்டிய வரிப்பணத்தை கொடுக்காமல் இருந்தால் அது சில வேளை ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவனை இழிவுபடுத்துவதென்பால் அல்லது கேவலப்படுத்துவதென்பால் இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கும். அரசாங்கம் அதற்கு எதிராக நடு நடவடிக்கைகள் எடுக்கக்கூடும். நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு சென்று எங்களை அவர்கள் இழிவுபடுத்தி விடுவார்கள். ஆகவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் லஜூஸ் லஹு இதுலால் நஃப்ஸிஹி, தன்னை இழிவுபடுத்துவது தன்னை கேவலப்படுத்துவது ஜாயிஸாகாது என்ற செய்தியோடு, கவுனுல் குஃபார் இஸ்தக்திமூன ஹாதிஹில் லராயிப் பித்தாத் லித்தல் இஸ்லாம், காஃபிர்கள் இந்த வரிகளை எடுத்து குறிப்பாக இஸ்லாத்துக்கு எதிராக அதை பயன்படுத்துகிறார்கள் என்ற செய்தி அம்ருன் கைர முஹக்கக், அது உறுதி செய்யப்படாத ஓர் விடயமாக இருக்கின்றது. பலர் சொன்னாலும் கூட அது அம்ருன் கைர முஹக்கக்கின், உறுதி செய்யப்படாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அன்றி அவர்கள் அதை பெரும்பான்மையாக மலகூடங்கள் கட்டுவதிலேயும் சமூகம் பயன்பெறக்கூடிய விடயங்களிலேயும் ஆஸ்பத்திரிகள் கட்டுவதிலேயும் பாதைகள் அமைப்பதிலேயும் பாலங்கள் அமைப்பதிலேயும் அந்த பணத்தை அவர்கள் பிரயோகிக்கின்றார்கள். அத்தோடு தேவையானவர்களுக்கும் அந்த பணத்திலிருந்து உதவி செய்கின்றார்கள். அவர்கள் நிச்சயமாக முஸ்தஃபீதுன் மின் முஅலமில் ஹாதி ஹித்மாத், இந்த பணிவிடைகளை கொண்டு அவர்கள் பயன்பெறுகிறார்கள். ஆகவே நாம் அந்த நாட்டிலே உடன்பாடு செய்து ஒப்பந்தம் செய்து வரி செலுத்துவதாக வாக்களித்திருக்கின்றோம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது எங்கள் மீது கடமையாகும் என்பதுதான் உலமாக்களுடைய மூத்த உலமாக்களுடைய ஃபத்வாவாக தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.